Hi viewers, Kesav art journey YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓவியம் வரைகிறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஓவியம் வரைகிறதுக்கு வந்து மெட்டீரியல்லாம் தேவைப்படும். அது வந்து நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது மேலே வரும். மேலே வரதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓவியம் எப்படி வரைகிறது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து வீடியோ வராமல் ஃபுல்லாக ஆடியோ தான் வரும். நீங்கள் வந்து ஹெட்செட் போட்டு கவனித்து பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் வரையணும், போகணும், வரணும், என்னென்ன ஸ்டெப் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு படிநிலைன்னு ஒன்று இருக்குது. அது ஃபாலோ பண்ணிட்டு போனால் தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது கொண்டு போவோம், நம்ம கரெக்டாக நகருவோம். அதேமாரி இதுக்கும் படிநிலையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூலில் போனோன்னா ஃபஸ்ட்டு நம்மளை என்ன பண்ண சொல்லியிருப்பாங்க, ஆனா போடுங்க ஆவனா போடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ டீச்சர் பெரிய ஸ்லேட் குச்சியில் பெருசாக வரைஞ்சி அது மேலே நம்மளை வரைய சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அது எழுதுறதும் கூட வச்சுக்கலாம், எழுத சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம எழுதி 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 மைண்டில் பதிஞ்சு ஒரு கட்டத்தில் நம்ம வந்து அவங்க சொல்லாமலே நம்ம எழுத வரைய ஆரம்பிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இந்த ப்ரொசீஜரும். ஃபஸ்ட்டு வந்து நிறைய படிநிலை இதில் இருக்குது. கோடு இருக்குது, வட்டம் இருக்குது, கொசுப்பத்தி வட்டம்னு சொல்லுவாங்க அது இருக்குது, வளைவு கோடுகள் இருக்குது, அது மாதிரி நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வந்து எந்தளவு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்தளவு வந்து நம்மளுக்கு வந்து ட்ராயிங் நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். கை ஹேண்ட்லிங்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் முதல் ஸ்டெப் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களால் வரைய முடியும், நான் வரைவேன் கண்டிப்பாக, எனக்கு நல்லா தான் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு உங்களை நம்பணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு வரைகிறப்ப உங்களுக்கு வந்து தடுமாற்றமாக இருக்கும், ஒழுங்காக கேரக்டர் வராது, சரியாக ட்ராயிங் இருக்காது, உங்களுக்கே ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். மற்றவங்க வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, நல்லா இல்லை இது உனக்கு வரல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் காதில் வாங்காமல், இல்லை எனக்கு நல்லா வரும், நான் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோடய ட்ராயிங் நாலேஜை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் நல்லா வரைவேன், எல்லோரும் என்னை பாராட்டுவாங்க அப்படின்னு ஒரு திங்கிங் ப்ராசஸ்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வரைய ஆரம்பிக்கணும். நான் வந்து டெய்லி ஒரு 2 பக்கம் வரைகிறேன், டெய்லி ஒரு பக்கம் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கும் யூஸ் கிடையாது, யாருக்குமே யூஸ் கிடையாது, யாருக்கும் சொல்லியும் தர முடியாது. நீ ஒரு பக்கம் வரைஞ்சாலும் சரி, 10 பக்கம் வரைஞ்சாலும் சரி, அதை புரிஞ்சுக்கிட்டு வரையணும், சின்சியராக வரையணும். எடுத்தோடனே ஒரு A4 sheet எடுத்துகிட்டு நானும் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வரைஞ்சிட்டு சும்மா கிறுக்கிட்டு போகிறது கிடையாது. ஒரு சீட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த சீட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவை நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அதில் ஃபில்லப் பண்ணால் தான் அது அடுத்த கட்டத்துக்குள்ளே கொண்டு போகும். அலட்சியமாக வரைஞ்சால் ஒன்றுமே ஆகாது. இது ரெண்டாவது ஸ்டெப்பு.
அடுத்த ஸ்டெப்பு வந்து அடுத்து என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் வரைகிறாங்க. இப்போ நம்ம சொல்லி ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி வரைகிறோம். ஃபாலோ பண்ணி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்களாக நிறைய விஷயம் தேட ஆரம்பிக்கணும் தனிப்பட்ட முறையில். அவங்க சொல்கிறதோட நிப்பாட்டாமல், நீங்கள் ஒர்க் பண்ணுறதோட நிப்பாட்டாமல் தனியாக வந்து நீங்கள் வந்து எந்தளவு நீங்கள் முன்னாடி போகிறீங்க, டெக்னாலஜி எல்லாத்துலேயுமே பார்த்து நல்லா அதில் ஒரு ஆராய்ச்சி ரிசர்ச் மூலியமாக போனீங்கன்னா நீங்கள் லேட்டாக கற்றுக்கிட்டே போகிற விஷயம் கிடைக்க வேண்டிய விஷயம் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடச்சிரும். அது இன்னும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக ட்ராயிங் நாலேஜு கண்டிப்பாக வந்துடும், நல்லாவும் வரையலாம். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அடுத்து வந்து வளைவு கோடுகள், நேர்கோடுகள், குத்துக்கோடுகள் எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எப்படி வரைகிறது, என்ன ப்ரொசீஜர் பண்ணுறது, அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை ட்ராயிங் சம்மந்தமாக டவுட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். ஓகே, நன்றி.